Welcome to VJ DUDES. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல்மீன் கடைக்கு தாங்க வந்திருக்கோம். அண்ணன் தான் கல்மீனோட கடையோட ஓனரு. என்னென்ன உங்க கடையில என்னென்ன ஸ்பெஷல்?
நம்ம கடையில பாத்தீங்கன்னா மதியம் சாப்பாடு இருக்கு. சாப்பாடு பாத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் சாப்பாடு 70 ரூபா தான்.
ஓகேண்ணா.
நாமக்கல்லே பாத்தீங்கன்னா சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம தான் மிக குறைந்த விலையில் தரப்படுது. என்னென்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, நண்டு குழம்பு, கருவாடு குழம்பு, ரசம், மோர், தயிர். அன்லிமிட்டெட் சாப்பாடு வெறும் 70 ரூபா தான். பார்சல் 80 ரூபா.
அன்லிமிட்டெட் சாப்பாடு 70 ரூபாய்.
70 ரூபா தான். எவ்வளோ வேணா சாப்பிட்டுக்கலாம். வந்தா வயிறு நிறைய சாப்பாடு. சாப்பாடுக்கு மேல என்னங்க இருக்கு?
வேற என்னென்ன மீன் உங்ககிட்ட இருக்கு?
மீன்ல பாத்தீங்கன்னா கடல் மீன் பாத்தீங்கன்னா நெத்திலி, மத்தி, வஞ்சரம், அயிலை, அப்புறம் இறாலு. கடல் மீன் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 வகை இருக்கும். டேம் மீன் பார்த்தீங்கன்னா ஜிலேபி, வாவல், நெய் மீன், கட்லா, போன்லெஸ், இதெல்லாமே டேம் மீன்.
12 வகை.
எல்லாமே தவா ஃப்ரை தான்.
ஓகே.
ஆயில் ஃப்ரை பார்த்தீங்கன்னா மீன் சில்லி மட்டும் தான். போன்லெஸ் அப்படின்னா கிழங்கா மீன் இதெல்லாம் சில்லி போடுவோம். ஈவினிங் மட்டும் சில்லி போடுவோம். ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் சில்லி இருக்கும். மீதி பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா கல் மீன் தான் நைட்டு 10 மணி வரைக்கும்.
ஒரு நாள் சேல்ஸ் எல்லாம் எப்படிண்ணா? பரவாயில்லையாண்ணா?
சேல்ஸ் போதும் இப்போதைக்கு. நம்மளுக்கு சேல்ஸ் பத்தி பிரச்சனை. நம்ம ரெகுலர் கஸ்டமர் ஒரு நாளைக்கு ஒரு 200 பேர் வருவாங்க. அதே போதுமானது. புதுசா வரவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தெரியாது நம்ம கடையை அதிகம். பார்த்தீங்கன்னா ரெகுலர் இப்போ 200 பேர் வராங்கன்னா புதுசா வரவங்க வந்து பார்த்தா ஒரு டைம் சாப்பிட்டா ரிட்டர்ன் வந்து இந்த கடைக்கு எப்போ போகணும்னு சொல்லிட்டு தான் பார்ப்பாங்க தவிர அந்த கடைக்கு ஐயோ போகக்கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
அதான் மசாலா வாசம் பக்கத்துல நிக்கிறப்பே அந்த இதுக்கு அவ்வளவுதான் இருக்குதுண்ணே. உங்க பேர் என்ன?
நம்மளும் ஓன் மசாலா தான். என் பேர் அருண்.
எத்தனை வருஷமா நீங்க இந்த வேலை பாக்குறீங்க?
நாம ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமா வச்சிருக்கிறோம் கடை. இதுக்கு முன்னாடி அசோசியேஷன் முன்னாடி தள்ளுவண்டி வச்சிருந்தோம்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறமா தான் கடையை எடுத்து சாப்பாடுலாம் போட்டு இப்போ ரெடி பண்ணி எல்லாம் இது பண்ணிருக்கோம்.
இந்த ஃபீல்டுக்கு எப்படிண்ணா நீங்க வந்தீங்க?
இது பார்த்தா நான் ஃபர்ஸ்ட் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒரு பிசினஸ் மூலியமா கேஎஸ் தேட்டருக்கு வந்தோம்.
Okay okay
அதுக்கப்புறமா தான் இந்த கடையை நாமக்கல்லே இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாமளே வந்து கல்மீன் கடை வைக்கணும் சொல்லிட்டு ஒரு ஆசை வச்சுதான் இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கு.
ஓகே. பத்தாவதுல இருந்தே இந்த ஆசை இருக்கு.
ஆமா,
ஓகே ஓகே. இது நீங்க இப்ப வச்சதுக்கு அப்புறம் இதோட க்ரோத் லெவல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
அதெல்லாம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. நீங்க இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, பிசினஸ் பண்றதுக்கு ஐடியா தரணும்னா என்ன சஜஷன்?
இப்பெல்லாம் நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா தான் இருக்கிறாங்க. என்ன சொல்றதுன்னா வேலைக்கு போயிட்டு அடுத்தவங்க 500 1000 சம்பாதிக்கிறதுக்கு தனியாக பிஸ்னஸ் பண்ணி நல்லா பெரிய ஆளாக வரணும். இப்போ ஏன்னா நம்மளும் அப்படிதானே இருக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு மைண்ட் தாட் இருக்குல்ல, எங்க போனா எப்படி போனா ஒவ்வொருத்தரும் பார்த்தா நம்மளும் ஓனர் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு இது பண்ணி இப்போ கொஞ்சம் மேலே வந்துருக்கிறோம். நம்மளை நம்பி வந்தா நம்மளுக்கு எதுனா கை கொடுத்து நம்ம இது பண்ணிக்குவோம். அதே மாதிரி நம்ம மசாலா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே நம்மளே டெய்லியுமே அரைச்சிப்போம்.
இல்ல ஓகே ஓகே ஆமாண்ணா, இப்ப அதை தான் கேட்கணும்னு பார்த்தேன்.
எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் செக்கெண்ணெய்
நான் நேற்று கேட்டப்பயே நீங்க மசாலா பத்தி எதுவும் சொல்லலை. மசாலான்னா நீங்க எப்படி ஹேண்ட்மேடா இது பண்றதுக்கு என்னென்னலாம் இன்கிரீடியன்ஸ் அதுல பயன்படுத்துறீங்க?
மசாலாலாம் டெய்லி நாங்கள் அன்னைக்கு அன்னைக்கு அரைச்சிருவோம்.
ஓகேண்ணா.
டெய்லி மிக்சியில வந்து டெய்லி 2-2 கிலோ அரைச்சிருவோம்.
ஓகேண்ணா.
பார்த்தா மளிகை பொருளெல்லாம் நாங்களே ஓனா வாங்கி எல்லாமே பார்த்தா ஒன்று ஒன்றா பார்த்து வறுத்து எல்லாமே அரைச்சி வச்சிருவோம். மற்றபடி பாக்கெட் மசாலாலாம் வாங்கி எதுவும் யூஸ் பண்றதில்ல.
ஓகே ஓகே.
எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் செக்கெண்ணெய் தான், பியூர் செக்கெண்ணெய் தான். வாசனை பார்த்தா கும்முன்னு இருக்கும் பாருங்க.
ஆமாண்ணே.
செக்கெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். மற்றவங்கள மாதிரி பாக்கெட் எண்ணெய் வாங்கி எல்லாம் யூஸ் பண்றதில்ல.
Okay okay.
சிறுவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமா சாப்பிடலாம். சைடு எஃபெக்ட்ல எதுவுமே இருக்காது உங்களுக்கு.
ஆமாண்ணே, ஒவ்வொரு கடையில பாத்தீங்க அப்படின்னா அந்த காரம் அதிகமா இருக்கு, குழந்தைங்களுக்கு தர முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த இதுல
இங்கெல்லாம் எந்த ஒரு ஃபால்ட்டுமே இருக்காது.
அந்த மாதிரி காரம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைங்களும் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி ப்ரெக்னெண்டா இருக்கிற லேடிஸ்க்கும் தாராளமா கொடுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஓகே ஓகே. நீங்க உங்க கடையில இந்த மீன் மட்டும் இல்லாம அந்த கொத்தெல்லாம் போட்டீங்கல்ல, அதெல்லாம் என்னென்ன ஸ்பெஷல்? வேற ஏதாவது கொத்து இல்லாம வேற ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா?
கொத்து இல்லாம சில்லியும் பாத்தீங்கன்னா ஆயில்ல போட்டு சில்லியும் எடுத்து கல்லுல போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வெங்காயம் கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டு அதையும் கொத்து போட்டு தருவோம்.
ஓகே. ஓ சரி, மீன் இது இல்லாம சில்லி பொரிச்சு எடுத்து கொத்து போடுவீங்க.
டிஃப்ரெண்டா இருக்கும். மீன் கொத்து இல்லாம சில்லியை பொரிச்சு எடுத்து அது முட்டை போட்டு கொத்தி தருவோம். அது டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கும். சப்பாத்தி சாப்பிட்டு தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஓ,
அப்படின்னா சாப்பாட்டுக்கு நான் சாப்பிட்டுக்கலாம்.
சப்பாத்தி தொட்டு சாப்பிடலாமாண்ணே?
ஆமா, சப்பாத்திக்கு சூப்பரா இருக்கும். அது போன்லெஸ் சில்லி தானே. நம்ம எப்படியே சிக்கன் ரோலு அந்த மாதிரி எல்லாம் இது வந்து நாங்க வந்து புதுசா ட்ரை பண்ணோம் மீன் ரோல்.
மீன் ரோல் மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமா,
மீன் ரோல்னு புதுசா சொல்றாங்க, எப்படி இருக்குன்ட்டு. இதுல அந்த கொத்துலாம் நீங்க போடுறப்பனே மசாலா இதெல்லாம் கலக்குறீங்களா பாத்தீங்களா, அந்த இதுல டிஃப்ரெண்ட் நான் நேற்று பார்த்தப்பயே அந்த இதெல்லாம் இருந்துச்சு. அது எப்படி நீங்க கத்துக்கிட்டீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க இனிஷியல் கத்துக்கிறப்ப மீன் கடை வச்சு கத்துக்கிறப்பயும் சரி, ஒரு இடத்துல நீங்க வேலை பார்த்துருப்பீங்கல்ல, இந்த கடை நம்மளுக்கு சூட் ஆகுமா இல்ல எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கும்ல, நீங்க ஃபர்ஸ்ட் எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த கடை வச்சீங்க?
இது இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து செய்யணும் அப்படி இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்டயும் நான் போயிட்டு இந்த மாதிரி கடை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யாருக்கும் கேட்கல.
ஓகே
இந்த மாதிரி வந்து சொந்தமா செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, அப்பையில இருந்து ஒரு கனவு, இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இதோட என்ன சொல்றதுன்னா தைரியமா இறங்கிட்டான். இந்த மாதிரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படலாம் இல்லை, சரி என்ன இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகேண்ணா.
அப்புறமா நம்மளோட தைரியம் தான் வந்து பார்த்தோன்னா கடைசி வரைக்கும் காப்பாத்துனது.
லாபமோ நட்டமோ காசை பார்த்து வேலை செய்யக்கூடாது, நம்ம மனசை பார்த்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அளவுக்கு இறங்கி செஞ்சதுனால தான் நம்மளுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கு.
பரவாயில்லண்ணே, பரவாயில்ல. இனிஷியல்லாம் உங்களுக்கு லாஸ் அந்த மாதிரி ஏதாவதுண்ணே?
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ வரைக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு.
யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு.
லாஸ்ன்றதுக்கு இங்க வேலையே இல்லை. ஏன்னா நான் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அந்த அளவுக்கு நம்மளோட டேஸ்ட் அப்பையிலேருந்து ஒரே டேஸ்ட் தான்.
Okay okay okay. நீங்க சொந்த ஊர்ண்ணே?
நான் சொந்த ஊர் தருமபுரி.
தருமபுரி. தருமபுரியில இருந்து இங்க நாமக்கல்ல வந்து கடை வச்சிருக்கீங்க.
ஆமா, 10 வருஷம் ஆச்சு நான் கடை வச்சு.
இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க நீங்க?
அதுக்கு முன்னாடி காலேஜ் படிச்சிருந்தேன். கேஎஸ் தேட்டர்ல உள்ளார ஸ்வீட் கார்ன் பிசினஸ் பண்ணியிருந்தேன். தாங்க தாங்க இன்னொரு பார்சல். அதாவது ஓகே சில்லி போட்டு தரேன். மொத்தம் ஒண்ணு தானே?
அதுக்கு முன்னாடி கேஎஸ் தேட்டர்ல இருந்தீங்க தானே?
நம்ம கேஎஸ் தேட்டர்ல உள்ளார sweet corn business.
Okay okay okay.
அது மூலியமா தான் நாமக்கலுக்கே வந்தேன் நான்.
Okay okay. ஓ, தருமபுரியிலேருந்து டிஎன்சி மூலியமா அங்க இருந்து இங்க வந்து அதுக்கப்புறம் தான் இந்த ஒர்க்கு.
கண்டிப்பா.
Okay okay okay.
அதுக்கு முன்னாடி எல்லாம் நாமக்கல் எப்படி இருக்குன்னே தெரியாது.
ஓகே. இப்போ 10 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஓகேண்ணே. இந்த பிஸ்னஸ்க்கு மூலதனம்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் காசுனா இனிஷியலா?
இப்போதைக்கு பார்த்தாக்கா நாம பண்றது முறையெல்லாம் இருக்குது. நாம ஒரு 50,000 ரூபாய் இருந்தா போதும். சிம்பிளா ஒரு தள்ளுவண்டி கடையை கூட போட்டுக்கலாம்.
ஓகேண்ணே. இல்லைண்ணா, இப்போ காலேஜ் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா நிறைய பேர் வேலை இல்லாமல்
வேலை இல்லாம இருந்தா பார்ட் டைமுக்கு வேலை உண்டு.
பார்ட் டைம் வேலை உண்டு.
பார்ட் டைம் உண்டு.
ஓகே ஓகேண்ணே. எது எவ்வளோ நேரத்துலேருந்து எவ்வளோ நேரம் பார்ட் டைம்?
ஈவினிங் ஒரு 5 o'clock இருந்து நைட் ஒரு 10 o'clock வரைக்கும் வருவோம். நைட்டு சாப்பாடு கொடுத்துருவோம்.
ஓகேண்ணே. ஓ, இது அது இல்லாமல் பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேலையும்.
வேலையும் உண்டு.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
இந்த வீடியோ அனைவரும் பார்க்குறவங்க சர்ப்ரைஸ் பண்ணிருங்க. எஸ்.
அக்கா, நீங்க எத்தனை வருஷமா இந்த கடைக்கு வந்துட்டு இருக்கீங்க? இந்த கடை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்கள் இங்கே வசூல் போகிற இடத்துல வந்து இந்த கடையை பார்த்தோம். ஒரு 6-7 வருஷமா தெரியும்.
ஓகே ஓகே. இந்த கடையில உங்களுக்கு பிடிச்சதுங்கக்கா?
எங்களுக்கு வந்து இப்போ 70 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஓகே
அதில் வந்து மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, ரசம், தயிர் இல்லை ஒரு 7 வகை கொடுக்குறாங்க. 70 ரூபாய்க்கு எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. எங்கள் திருநங்கைகள் எல்லாருமே இங்கே தான் சாப்பிட்றோம். மத்தியானம் டைமில் கம்மியாக இருக்கனால.
ஓகே ஓகே. இன்னும் நீங்க திருநங்கைகள்லாம் இங்கதான் வரீங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க. எதனால இங்க வரீங்க?
கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது.
ஓகே
எங்களுக்கு வந்து நாங்கள் வசூல் போகிற இடத்துலையும் இந்த கடை இருக்கிறதுனால அதனால் நாங்கள் இங்கேயே எல்லாம் எங்கள் சக தோழிகள் எல்லாம் இங்கேயே நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
ஓகே. டேஸ்ட் வைஸ்ங்கக்கா சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது. ஆமாம், எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாரு.
உங்களுக்கு இது இங்க பிடிச்ச அந்த கடையில பிடிச்சது என்ன இந்த சாப்பாடு?
கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்கும்.
கருவாட்டு குழம்பு.
ஆமாம், நாங்கள் பார்சல் கூட வாங்கிட்டு போவோம்.
ஓகே. ஆனா நீ இந்த கடைக்கு எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்க? ஆரம்பிச்சதுல இருந்து வந்துட்டு இருக்க. இந்த கடையில உனக்கு என்ன சாமி பிடிக்கும்?
ஆவல் எல்லாம் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கியா? எப்படி இருக்கும் உனக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். மற்றவங்க யாராவது வர்றாங்க அப்படின்னா நீ என்ன சொல்லுவ?
கடை நல்லா இருக்குன்னா வந்து சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி.
சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு. உனக்கு இதுல பெஸ்டா பிடிச்சதுன்னா அந்த இதுல நீ சொன்னதெல்லாம்?
மீன் கொத்து.
மீன் கொத்து, அதான் சஜஷன் பண்ண வரேன்.
இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாமக்கல்ல இருக்கிற சேலம் ரோட் சைடில் பரணி எலக்ட்ரானிக்ஸ் ஆப்போசிட்டில் தாங்க இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து நாக் அவுட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.